வடக்கு மக்கள் சஜித் பக்கமே, திசா அத்தநாயக்க தெரிவிப்பு. தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்த இதுவே காரணம், சஜித்திடம் சுரேஷ் எடுத்துரைப்பு. தமிழ் மக்களின் தேசிய இன பிரச்சினைக்கு சமஷ்டி அடிப்படையிலான அதிகாரப்பகிர்வை வழங்க தென்னிலங்கை சக்திகள் தயாரில்லை, சபா குகதாஸ் சுட்டிக்காட்டு. வாக்குகளுக்காக இரட்டை வேடம் போடும் அரசியல்வாதிகள், தமிழ் மக்களுக்கு நாமல் விடுத்த எச்சரிக்கை. தமிழரின் பிரச்சினைக்கு தீர்வு ஒற்றையாட்சிக்கு முடிவு கட்டுவதே, சஜித்திடம் விக்னேஸ்வரன் சுட்டிக்காட்டு. ஜி ஏழு மாநாடு, பிரதமர் மோடி இத்தாலிக்கு விஜயம். வாக்குகளில் எழுபது சதவீதம் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கே கிடைக்கப்பெறும் என அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் திசா அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், தமிழ் முற்போக்கு கூட்டணி ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கூட்டணி அமைத்துள்ளது. எனினும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு எந்த ஒரு பிரதான கட்சியுடனும் கூட்டணி அமைக்கவில்லை. ஜனாதிபதி தேர்தலின் போது வடக்கில் உள்ள வாக்குகளும் தீர்மானமிக்கதாக அமையும். வடக்கில் உள்ள கட்சிகளுடன் ஐக்கிய மக்கள் சக்திக்கு சிறந்த நல்லுறவு உள்ளது. வடக்கில் உள்ள தமிழ் பிரதிநிதிகளில் பெரும்பாலானவர்கள் சஜித்துக்கு சார்பான நிலைப்பாட்டில் உள்ளனர். குறிப்பாக வடக்கில் உள்ள வாக்குகளில் எழுபது முதல் எழுபத்தைந்து சதவீத வாக்குகள் ஐக்கிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பெறும். முன்னர்தான் வடக்கில் கட்டளையின் பிரகாரமும் அழுத்தங்களின் பிரகாரமும் வாக்களிக்கப்படும். தற்போது அவ்வாறானதொரு சூழ்நிலை இல்லை. வடக்கில் அரசியல் களமும் மாற்றம் கண்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு வந்ததால் சிங்கள ஜனாதிபதிகளில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை எனவும் இதனால் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதை தீர்மானித்துள்ளோம் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் இ பி ஆர் எல் எஃப் அமைப்பின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான sureshpremachandran தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருந்த ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான Sajith Premadasa E P R L F கட்சியினரை நேற்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது sureshpremachandran இவ்வாறு கூறியுள்ளார். சந்திப்பு தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய மக்கள் சக்திக்கும் எமது கட்சியினருக்கும் இடையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக ஒரு பேச்சு நடைபெற்றிருக்கின்றது. இதன்போது கடந்த காலங்களில் தமிழ் மக்கள் எவ்வாறு ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம் என்பதை விலாவரியாக அவருக்கு நாங்கள் விளங்கப்படுத்தியிருக்கின்றோம். நாங்கள் ஏன் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டி ஏற்பட்டது என்பதையும் அது எவ்வாறு எங்கள் மேல் திணிக்கப்பட்டது என்பதனையும் நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். அது என்னவென்று சொன்னால், சிங்கள ஜனாதிபதிகள் மேல் எங்களுக்கு ஏற்பட்ட ஏமாற்றங்களும் நாங்கள் ஏமாற்றப்பட்டதும் அது மாத்திரமல்லாமல் குறைந்தபட்சம் அரசியல் சாசனத்தில் உள்ளவற்றை கூட நிறைவேற்றாமல் போனதும் வெறுமனே தொடர்ந்தும் நல்லிணக்கம் நல்லிணக்கம் என்று பொய்களை பேசிக் கொண்டிருப்பதும் தான் காரணமாகும். இவ்வாறான விடயங்கள் தொடர்ந்தும் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றன என்ற விடயங்களை தெளிவாக அவரிடம் சொல்லியுள்ளோம். ஆகவேதான் இப்போது நாங்கள் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நியமிக்கின்ற முடிவுக்கு வந்திருக்கின்றோம். இதற்கு சிவில் சமூகங்களும் தமிழ் தேசிய கட்சிகளும் ஆதரவை வழங்கி தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துகின்ற செயற்பாட்டை முன்னெடுத்து வருகின்றன என்பதனையும் அவரிடம் கூறியுள்ளோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் தேசிய இனப்பிரச்சினைக்கு சமஷ்டி அடிப்படையிலான அர்த்தமுள்ள அதிகார பகிர்வை ஐக்கிய இலங்கைக்குள் ஏற்படுத்தக்கூடிய அரசியல் அமைப்பை உருவாக்கக்கூடிய நிலைப்பாட்டை தென்னிலங்கை சக்திகள் எவரும் தயாராக இல்லை என முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவரால் இன்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய இனப்பிரச்சினை என்ற விடயத்தை மறைத்து தமிழர்களின் பெரும் தியாகத்தை ஒரே நிகழ்ச்சி நிரலில் சிதைக்க வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தயாராகும் பிரதான மூன்று சிங்கள வேட்பாளர்களும் அவர்கள் சார்ந்த அணியும் ஒற்றையாட்சிக்குள் அதிகாரங்கள் அற்ற பதிமூன்றாம் திருத்தத்துக்கு தமிழர்களை சிக்க வைத்து வாக்குகளை கபளீகரம் செய்துவிடலாம் என்ற கனவுடன் யாழ்ப்பாணத்தில் தமது உரையாடலை ஆரம்பித்துள்ளனர். தென்னிலங்கையில் பௌத்த சிங்கள நாடு என்ற கோட்பாட்டை பாதுகாப்பதுடன் சமஷ்டி மற்றும் பதிமூன்றாம் திருத்தம் என்பவற்றுக்கான பேச்சு கூட எவருடனும் இருக்காது என சிங்கள மக்களுக்கு சத்தியம் செய்யாத குறையாக உரையாடும் அதே தரப்பு வடக்கில் யாழ்ப்பாணத்தில் அதற்கு எதிரான நிலையில் உரையாடுகின்றனர். பூகோள நாடுகளுக்கு தமிழர் தரப்பு ஒற்றையாட்சி அரசியலமைப்பை ஏற்றுவிட்டார்கள் என்ற பிம்பத்தை உருவாக்கவும் அதன் மூலம் கடந்த கால உயர்ந்தபட்ச கோரிக்கைகளில் இருந்து கீழிறங்கிவிட்டனர் என்ற நிலையை வெளியில் காட்டவும் சிங்கள பேரினவாதம் வேறுபட்ட முகங்களில் இருந்தாலும் தமிழர் விடயத்தில் ஒரே நிகழ்ச்சி நிரலில் நகருகின்றன. தேசிய இன பிரச்சினைக்கு சமஷ்டி அடிப்படையிலான அர்த்தமுள்ள அதிகார பகிர்வை ஐக்கிய இலங்கைக்குள் ஏற்படுத்தக்கூடிய அரசியல் அமைப்பை உருவாக்கக்கூடிய நிலைப்பாட்டை தென்னிலங்கை சக்திகள் எவரும் கொண்டிருக்கவில்லை என்ற மனோநிலை யாழில் நடைபெறும் சந்திப்புகள் உறுதி செய்துள்ளன. தமிழர் தரப்பு நிதானமாக சிந்தித்து உறுதியான முடிவுகளை எடுக்காவிட்டால் விலை மதிப்பிட முடியாத தியாகங்கள் கரைந்து போய்விடும் எனவும் அவ்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாக்குகளை குறிவைத்து செயல்படும் அரசியல்வாதிகள் தொடர்பில் தமிழ் தலைவர்களும் தமிழ் மக்களும் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ எச்சரிக்கை விடுத்துள்ளார். திடீரென தமது கொள்கைகளை மாற்றிக்கொள்ளும் சில அரசியல்வாதிகள் வாக்குகளை பெறுவதற்காகவே இவ்வாறு செயற்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்காக மட்டும் தங்கள் கொள்கைகளை மாற்றுபவர்கள் குறித்து தமிழ் மக்கள் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் எனவும் ஆரம்பம் முதல் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு ஆதரவளித்து வரும் கட்சிகளையும் அதனை எதிர்த்த கட்சிகளையும் தமிழ் மக்கள் அவதானிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை ஒழிப்பதற்கு ஆதரவளித்த அரசியல் கட்சிகள் தற்போது மாறிவிட்டதாகவும் குறித்த கட்சிகளின் இரட்டை வேடம் தற்போது வெளிப்பட்டுள்ளதாகவும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவேன் என கூறும் நீங்கள் அதில் எவ்வாறான அதிகாரங்களை தரப்போகிறீர்கள் என்று சஜித் பிரேமதாசவிடம் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் காணி மற்றும் காவல்துறை அதிகாரங்கள் சம்பந்தமாக முழுமையான அறிக்கையை வெளிப்படுத்த வேண்டும் எனவும் கூறியுள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்துள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச விக்னேஸ்வரன் எம்பியை நேற்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். யாழ் நல்லூருக்கு அருகாமையில் உள்ள விக்னேஸ்வரனின் இல்லத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் வந்துள்ள சஜித் பிரேமதாச என்னையும் சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது பல்வேறு விடயங்கள் தொடர்பில் இருவரும் பேசினோம். குறிப்பாக பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை முழுமையாக தான் நடைமுறைப்படுத்தப் போவதாக அவர் கூறியுள்ளார். தமிழ் மக்களுக்கு தான் எதனையும் செய்யப் போகிறேன் என்பதனை எனக்கு கூறிவிட்டு செல்வதற்காகவே என் வீட்டுக்கு வந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தான் எதனை தருவதாக வாக்குறுதி வழங்குகின்றேனோ அதனை தருவதற்கு சகல முயற்சிகளையும் எடுத்து நிச்சயம் தருவேன் என்று கூறியுள்ளார். ஆனால் தமிழ் மக்களின் பிரச்சினைக்கு உண்மையான தீர்வு என்னவெனில் நாட்டில் இருக்கும் ஒற்றையாட்சி அரசியலமைப்பை முற்றாக மாற்றுவதுதான் என நான் கூறினேன். பதிமூன்று தருவேன் தருவேன் என்று மீண்டும் மீண்டும் கூறுகின்றீர்கள். எதனை தரப்போகின்றீர்கள், எவ்வாறான அதிகாரங்களை தரப்போகின்றீர்கள் என்று அவரிடம் நான் கேட்டேன். அத்தோடு காணி மற்றும் காவல்துறை அதிகாரங்களை என்னவாக கொடுப்பதாக நீங்கள் கூறியுள்ளீர்கள் என்பது சம்பந்தமாக முழுமையான ஓர் அறிக்கையை நீங்கள் வெளியிட்டீர்களானால் உங்களுடைய மனதிலே என்ன இருக்கிறது என்பது பற்றி நாங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று கூறியதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஜி ஏழு மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்று இத்தாலிக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். குறித்த மாநாடானது இத்தாலியின் அபோலியா பிராந்தியத்தில் உள்ள சொகுசு விடுதியொன்றில் இன்று, நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆகிய மூன்று தினங்கள் நடைபெறவுள்ளது. குறித்த மாநாட்டில் அமெரிக்க ஜனாதிபதி, பிரான்ஸ் ஜனாதிபதி, ஜப்பான் பிரதமர், கனடா பிரதமர் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். இதேவேளை யுக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ரஷ்ய ஆக்கிரமிப்பு பற்றிய ஓர் அமர்வில் பங்கேற்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டில் ரஷ்யா யுக்ரைன் போர், இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் குறித்தும் அதனால் உலக நாடுகளில் ஏற்படும் தாக்கம் குறித்தும் விவாதிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பின்னர் பிரதமர் மோடி செல்லும் முதலாவது வெளிநாட்டு பயணம் இது என்பது குறிப்பிடத்தக்கது.